ஹலோ மக்களே, புதுசாக நிறைய ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் இத்தனை ஷார்ட் ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாங் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் Rose Nursery சேனலை ஃபாலோ பண்ணிக்கலன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புது புது அப்டேட்ஸ்லாம் உங்களோட பட்ஜெட் விலைக்கேற்ற மாதிரி நாங்கள் டெய்லியுமே அப்டேட்ஸ் பண்ணியிருக்கோம். வேணுன்றதை வாட்ஸ்அப் இல்லாட்டி வெப்சைட்டில் நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச செடிகளை உங்கள் வீட்டுக்கே ஹோம் டெலிவரியில் வாங்கிக்கலாம். ஒரே ஒரு செடியாக இருந்தாலும் தயங்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு நாங்கள் இந்த செடிகளை அமுச்சு கொடுப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்குறது கலர்ஃபுல்லான ஜர்பேரா கலெக்ஷன் தாங்க. இந்த ஜர்பேரா ஒன்ஸ் ஃப்ளவர் வச்சதுக்கப்புறம் இந்த செடிகள் செத்து போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும் பார்த்த உடனே. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. இதுலேருந்து உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஃப்ளவர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது சீசனல் தான். 2 months once உங்களுக்கு season, I mean season means 2 months கேப்ஸில் இது வந்து உங்களுக்கு ஃப்ளவர் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு கொஞ்சம் க்ரோ ஆகணும் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு 2 months அந்த கேப் இருக்கும். மற்றபடி செடிகள் நீங்கள் அழகாக பராமரிச்சிங்கன்னா செடிகள் சாகவே சாகாது. உங்களுக்கு உள்ளே வந்து அந்த சக்கரை இருந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதில் 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. என்னென்ன இருக்குது, பிளான்ட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்த நல்ல ஒரு ராயல் பிங்க் கலர். இது உங்களுக்கு இந்த மாதிரி ஹை ஸ்டெம் வந்து தான் ஃப்ளவர் டாப்பில் வைக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளவர் சாப்ளிங்ஸ் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதை பாருங்கள், இங்கே குட்டியாக சாப்ளிங்ஸு, இங்கே ஒரு பூ, இதுலேயே ஒரு பூ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்கும். பாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் செலக்ட் பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். பாட்டிங் மிக்ஸில் நீங்கள் வர்மி கம்போஸ்ட், ரெட் சாயில், அப்படி வர்மி கம்போஸ்ட்டும் கிடைக்கலன்னா ரெட் சாயில் மட்டுமே வைக்கலாம், அதுவே ரொம்ப நல்லா வரும். அடுத்து ரொம்ப அழகான ப்ரிட்டியான ஒரு கலர் எல்லோ கலருங்க. ஸோ எல்லோ இது நடுவில் வந்து லைட்டாக ஒரு க்ரீன் ஷேட் மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ இந்த கலர், இது ரெண்டாவது கலர், இதுவுமே ஜெர்பரா. இது வந்து உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். மூணுமே கூட நீங்கள் சேர்ந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிள் சிங்கிளாக தனித்தனியாகவும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Professional courier, Mettur super service ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும் போது பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லா ஒரு ரெட் கலருங்க. இந்த ரெட் கலருமே இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஈச் 15 15 பிளான்ஸ் தான் இருக்குது. நாங்கள் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணி வச்சுருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இல்லாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் ஆகும். நெக்ஸ்ட்டாக சாமந்தி கலெக்ஷன் தாங்க. இதுலேயுமே 3 டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நேற்றே ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணியாச்சு. இருந்தாலுமே ஒரு லாங் வீடியோ பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்கா, எந்த அளவுக்கு இருக்குது, நம்மக்கிட்ட எந்த மாதிரி இருக்குன்னு செடிகளை காமிக்கிறதுக்காக தான். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லோ கலர் மிக்ஸ் ஆன ஒரு க்ரீன் கலர் மாதிரி வரும். எல்லாமே டபுள் டோன் தான். நான் காமிக்கக்கூடிய 3 ஃப்ளவர்ஸுமே டபுள் டோன் தான். ஹைப்ரிட் சாமந்தி. ஹைப்ரிட் சாமந்தி எப்படி மெயின்டைன் பண்ணுறது தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டான வீடியோ போஸ்ட் பண்ண போடுறேன். இல்லை ஆல்ரெடி இது வாங்கி வச்சுருக்கீங்களா, ஸோ எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னு தெரிஞ்சாலுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆஃப்கோர்ஸ் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் டபுள் டோனில் இருக்கக்கூடியது, green with partial yellow colour ஷேடில் பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. எம்எஸ்எஸ்ல நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஆஸ் it is இந்த பாட்டோடய உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ப்ரொஃபஷனல் கொரியர்ன்ற போது கொஞ்சம் சாயில் வந்து எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அடுத்து வந்து ஒயிட் கலரும் க்ரீன் கலரும். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு மிக்ஸ் ஆன மாதிரி வரக்கூடியது தாங்க இந்த சாமந்தி. ஸோ இதுவுமே ப்ரிட்டியாக இருக்கும், லுக் வைஸ் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கக்கூடியது. ஸோ எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். ஆல்ரெடி நேற்று நைட் நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். இன்னும் லிமிட்டட் ஸ்டாக்ன்றதுனால இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. டக்குன்னு போய் புக் பண்ணிக்கோங்க, லேட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆரஞ்ச் அண்ட் வந்து உள்ள மெரூன் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி, ஐ மீன் ரெட்டுன்னு சொல்லலாம். ஸோ இது ஃபுல்லாகவே பட்ஸாக இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து சூப்பரான ஹெல்த்தியான ஸ்டாக்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் எல்லாமே அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாளைக்கு இல்லை டியூஸ்டேவே உங்களுக்கு நான் இதை டிஸ்பேச் பண்ணிடுவேன். சாமந்தி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நான் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். சண்டேனா மண்டேனா டியூஸ்டே உங்களுக்கு நான் டிஸ்பேச் பண்ணிவிட்டு அப்டேட்ஸ் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கொடுத்துருவேன். வெப்சைட்டில் புக் பண்ணுறவங்க கிளியராக இருங்க, உங்களோட நம்பர் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். கொரியர் டெலிவரி பண்ண வர டெலிவரி பாய்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் நம்பருக்கு கால் தான் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்லலாம் கால் பண்ண மாட்டாங்க, நார்மல் கால் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் நம்பரை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வீக் வந்து ஒரு பார்சல் நம்பர் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துடுச்சு. ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிறேன், உங்களோட ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களோட டெலிவரி பர்ஃபெக்டான டைம்க்கு இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.